அமுதன் ஸ்வேதா ரெண்டு பேருமே சேர்ந்து கேக் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த கேக்கை அப்படியே பார்க்குறாங்க. அங்கேருந்து உள்ளேருந்து பாத்ரூம்லேருந்து வராங்க முத்தழகு. வந்தோடனே கேக் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து கேக் கொண்டு வந்தாங்க. ஆனால் கட் பண்ண முடியல, நீங்கள் பாத்ரூம் போனதுனால அப்படின்னு சொல்கிறாரு பூமி. சரி வாங்க கட் பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ணி ரெண்டு பேருமே ஊட்டி விட்டு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிறாங்க. இன்றைக்கி நம்மளோட கல்யாண நாள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம போயிட்டு வேல் வர சாத்தணும் கோயிலில், அது மட்டும் இல்லாமல் அத்தை தாலி பிரித்து கோக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடுலாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே பண்ணியாச்சு சரியா, இப்போ இங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு நம்மளாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாரு பூமி. எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க கோயிலுக்கு. போனவுடனே அங்கே இங்கே வந்துட்டு அந்த வேல்லாம் சாத்துறாங்க. எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு தாலி பிரித்து கோக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அந்த கோயிலில் சாமியாக அந்த அலங்கரிக்கிறவங்க யாருமே வரல. நீங்கள் ரெண்டு பேர் வந்துட்டு அதே மாதிரி தாலி பிரித்து கோத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதே மாதிரி வேஷம் போடணுன்ன மாதிரி அதே மாதிரி சாமி மாதிரி அழகாக வேஷம் போட்டு ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. பூமி முத்தழகு ரெண்டு பேருமே அதே மாதிரி தாலி போடுறாரு. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க ஸ்வேதா, அமுதன் எல்லாருமே அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. கோயிலில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. முத்தழகு பூமியை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப வெக்கப்படுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக பார்க்குறாங்க. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஒரு கோயிலில் நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டுறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. பூமி முத்தழகு ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே ரொமான்ஸாக பார்த்துக்கிறாங்க. அஞ்சலி தனத்தை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எனக்கு கொஞ்சம் மோர் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா நான் போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு தனம் போடுறாங்க. போட்டுட்டு என்ன மோரா குடிக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறேன்னு பாரு, எப்போ பார்த்தாலும் நீ பாத்ரூம்லேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கிங் சோடாவை அந்த மோரில் கலக்கிறாங்க. கலந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. என்ன இது மோர் ஒரு மாதிரி எல்லோ கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க அஞ்சலி. அதுவாம்மா ஒன்றும் இல்லைம்மா, இது வீட்டு பால்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ சரி சரி, நீ ஒரு வாட்டி குடி, நானும் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பக்கத்தில் இருக்க இன்னொரு டம்ளரை குடிக்கிறாங்க. அதில் கலக்காத பேக்கிங் சோடா கலக்காத அந்த மோரை மட்டும் இவங்க குடிக்கிறாங்க தனம். இன்னொரு இதுவை ஃபுல்லாக அஞ்சலி குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு பாத்ரூம்க்கு போயிட்டே இருக்காங்க. ஐயோ அம்மா என்னாச்சுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. அதுக்கு ரெஜினா சொல்கிறாங்க, ஏன் என்னடி ஆச்சு, எதுக்காக நீ பாத்ரூம் போயிட்டு போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னாச்சுனே தெரியலம்மா, வயிற்றெல்லாம் ரொம்ப கலக்கி விடுது, அதுவும் இல்லாமல் மோர் குடிச்சிருந்தாமா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தனம் ஏதாவது மோரில் கலக்கியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கேட்குறாங்க. ஐயோ நீ எதுக்கு இந்த அளவுக்குலாம் யோசிக்கிற, அவள் அந்த அளவுக்குலாம் ஒர்த்தே கிடையாது, அந்த அளவுக்குலாம் அவள் யோசிக்கவே மாட்டா, அவள் குழந்தைய உயிரே கொண்டுடுவோன்னு சொல்லியிருக்கோம், அதனால் தானா எதுவுமே பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு ஒரு சந்தேகமாக தான் இருக்குது, நான் பால் குடிச்சிருந்தா எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு பார்க்கலாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஃபஸ்ட்டு நீ ஹாஸ்பிட்டலில் வா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. போயிட்டு வந்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க தனத்தையே. ஆனால் எதுவுமே பேசவே இல்லை அஞ்சலி. அஞ்சலி ரெஜினா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இன்னைக்கு தாலி பிரித்து கோக்குறாங்க, அதுவும் அவங்களுக்கு கல்யாண நாளும் அது நடக்கவே கூடாதுன்னு நான் சொன்னேன்லம்மா, நீ ஏதாவது பண்ணியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரெஜினா கிட்ட கேட்குறாங்க. அதற்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே நான் தயா வச்சுட்டு பண்ணிட்டேன் சரியா, அங்கே அவங்க தாலி பிரிச்சுலாம் கோக்க மாட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணிடலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தாம்மா நீ சொல்லிகிட்டே இருக்க, ஆனால் எதுவுமே சரியாகவே நடக்கலை. பாத்தியா, அன்றைக்கி சரவணனுக்கு அடுத்த சொன்னால் அதுவும் முடியல, அதுக்குள்ளே பூமி காப்பாற்றிட்டாரு. இப்படி எல்லாத்துலேயுமே நம்ம தோத்துக்கிட்டே தாம்மா இருக்கோம் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நல்லா புரிஞ்சுக்கோ, நாம் முயற்சி பண்ணுறோம், அது நடக்கலைன்னா அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. இந்த வாட்டி நடக்கலைலாம் என்கிட்ட சொல்லக்கூடாதுமா, கண்டிப்பாக நடக்கணும், அங்கே தாலி பிரித்து கோக்கக்கூடாது, அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நீ தேவையில்லாம டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. உடனே தயாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா ஏற்பாடும் பக்காவாக பண்ணிட்டோமா, கண்டிப்பாக அங்கே எதுவுமே நடக்காது, நான் இருக்கேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க ரெஜினா கிட்ட.